மாபெரும் கல்விக்கடன் முகாம் வங்கிக் கடன் திட்டத்தில் இருநூற்றி ஆறு மாணவ மாணவிகளுக்கு ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான காசோலையினை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் கல்விக்கடன் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் தலைமையேற்று கல்விக்கடனுக்கான ஆணையினை வழங்கினார். மாவட்டத்தில் உள்ள அனைத்து தகுதி வாய்ந்த மாணவர்களும் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பை தவறவிடக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தில் அரசு கடந்த சில மாதங்களாக கல்விக்கடன் எண்ணிக்கையை உயர்த்த இலக்கு நிர்ணயம் செய்து கண்காணித்து வருகிறது. இதன் நோக்கம் அனைத்து மாணவ மாணவிகளும் உயர்கல்வி பெற்று பயன்பெற வேண்டும் என்பதே ஆகும். பெற்றோர்கள் தங்களிடம் குறைவான பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு அவர்களை விட்டுவிடாமல் தற்பொழுது அரசு வழங்கும் வழிகாட்டுதல்களை பயன்படுத்தி வங்கிகளில் கல்விக் கடன் பெற்று பிள்ளைகளின் எதிர்கால கனவை வெற்றி பெறச் செய்ய உறுதுணையாக இருந்திட வேண்டும். இந்த ஆண்டு இதுவரை இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு கோடி ரூபாய் வங்கிக் கடனாக வழங்கப்பட்டுள்ளது. நமது மாவட்ட வங்கிகளுக்கான இலக்கு முப்பத்தி ஓரு புள்ளி அறுபது கோடி ரூபாயாக உள்ளது. மார்ச் மாதத்திற்குள் இந்த இலக்குகளை அடைய அனைத்து வங்கிகளும் ஊக்கமுடன் செயல்பட வேண்டும். இன்று இந்த விழாவில் இருநூற்றி ஆறு மாணவ மாணவிகளுக்கு ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் வங்கிக் கடனாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜ்லு, முன்னோடி வங்கி மேலாளர் கார்த்திகேயன் மற்றும் வங்கி மேலாளர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவங்கள வாங்கி ப்ராசஸ் பண்றதா நம்ம முயற்சி பண்ணோம். ஸோ அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா நம்ம கொடுக்க முடியுது. இப்போ எல்டிஎம் சொன்னாங்க, நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு காலேஜஸ் இருக்கு. ஆனா எல்லா காலேஜஸ்ல எடுத்து பார்த்தா ஆர்ட் அண்ட் சயின்ஸ் தான் அதிகமா இருக்கு, காலேஜஸும் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது எஜுகேஷனுடைய அந்த அமௌண்ட் ஆஃப் மணி that நம்மளுடைய குழந்தைகளுக்கு தேவைப்படும் அந்த கடன் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்போ பெரும்பாலும் பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளே ஏதாவது சின்ன டிஆர் சொன்ன மாதிரி ஏதாவது இடம் ஏதாவது வித்துட்டு நம்ம பண்ணிடலாம், அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது கட்டாயம் நீங்க அந்த மாதிரி யோசிக்க கூடாது. ஏன்னா அரசே இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்றாங்க, எல்லா பேரும் கல்வி கடன் வாங்கணும், இத்தனை பேரு வாங்கணும் அப்படின்றது.
பொன் தீபக், யாழினி, கிருத்திகா கிருஷ்ண கிருத்தி, இந்தியன் வங்கியிலிருந்து சூரிய நாகராஜன், சவுந்தரராஜா.